ஒரு காலத்தில் அடர்ந்த பச்சை மலைக்காடு என்று ஒரு அழகான வனம் இருந்தது. அங்கே மரங்களும் செடிகளும் விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. இந்த காட்டின் காவலனாக பாண்டு என்ற பெரிய ஆனால் மிகவும் சாந்தமான யானை ஒன்று இருந்தது. பாண்டு அந்த காட்டின் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருந்தது. அந்த காட்டில் மணியன் என்ற துணிச்சலான சிறுவன் ஒருவனும் இருந்தான். மணியன் விலங்குகளுடன் அன்பாகப் பழகுவான். அவனும் பாண்டுவும் மிகச் சிறந்த நண்பர்கள். ஆனால் ஒரு வருடம் அந்த வனம் மிகப்பெரிய சோகத்தைச் சந்தித்தது. ஒரு வருடம் மழை பெய்யவில்லை. கடுமையான வறட்சி. ஏரிகள் வற்றின, ஆறுகள் காய்ந்தன, மரங்கள் வாடின. பசுமையான காடு காய்ந்த நிலமாக மாறியது. விலங்குகள் தண்ணீர் இல்லாமல் தவித்தன. மணியன் தனது நண்பன் பாண்டுவை பார்த்து வருத்தப்பட்டான். மணியன், பாண்டு அண்ணா, நாம் என்ன செய்யப் போகிறோம்? மழை வரவே வராதா என்று கேட்டான். பாண்டு, கவலைப்படாதே மணியா, நான் இந்த வனத்தின் ஒரு ரகசியத்தை உனக்குச் சொல்கிறேன். இந்த மலைகளின் உச்சியில் யாரும் நெருங்க முடியாத மாயக் குகைக்குள் மழைக்கல் என்ற ஒரு மந்திரக்கல் இருக்கிறது. மணியன், மழைக்கல்லா? அது என்ன செய்யும் என்று கேட்டான். பாண்டு, அந்த கல் வானில் உள்ள மேகங்களைக் கவர்ந்து மழை பெய்ய வைக்கும் சக்தி கொண்டது. ஆனால் அது பொறுமை உள்ளவர்களுக்கு மட்டுமே பலன் அளிக்கும். அந்த கல்லை எடுக்க நீ மட்டும்தான் செல்ல முடியும். உன் பரிசுத்தமான உள்ளம் மட்டுமே அதன் பாதையைத் திறக்கும். மணியன் சற்றும் யோசிக்கவில்லை. தனது நண்பன் பாண்டுவுக்காகவும் மற்ற விலங்குகளுக்காகவும் அந்த கல்லை தேடிச் செல்லத் துணிந்தான். அவர்கள் பேசியதை சூரன் என்ற தந்திரமான கழுதைப்புலி ஒன்று மறைந்திருந்து கேட்டது. சூரன் எப்போதும் பேராசை பிடித்தவன். மழைக்கல் கிடைத்தால் தான் மட்டுமே மழையை பெய்ய வைத்து எல்லோரையும் அடிமைப்படுத்தி மன்னன் ஆகலாம் என்று கனவு கண்டான். சூரன், ஹாஹா, இந்த சின்ன பையனுக்கு மந்திரக்கல்லா? நான் தான் புத்திசாலி, நான் தான் அந்த கல்லை கைப்பற்றுவேன். மணியனும் பாண்டுவும் மந்திரக்கல்லை இருக்கும் மலைக்குச் சென்றனர். ஆனால் வறண்ட காட்டில் பயணம் செய்வது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. பாண்டு தன் பலத்தால் மணியனை தூக்கிச் சென்றது. அவர்களுக்குப் பின்னால் சூரனும் திருட்டுத்தனமாகத் தொடர்ந்தான். சூரன் வேகமாக ஓடி மணியனுக்கு முன்பே குகைக்குள் செல்ல முடிவு செய்தான். அவன் பேராசையால் பாதையின் கஷ்டங்களைக் கூட பொருட்படுத்தாமல் கல்லைத் திருட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் ஓடினான். மணியனும் பாண்டுவும் குகையின் வாயிலை அடைந்தனர். அங்கே பாண்டு நின்றது. பாண்டு, இதுதான் மாயக் குகையின் நுழைவு வாயில். மணியா, இனி நீ தனியாகத்தான் உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே நீ காணும் முதல் சுவரில் ஒரு சவால் இருக்கும். அதை நீ பொறுமையாக செய்ய வேண்டும். மணியன் உள்ளே சென்றான். குகையின் முதல் அறையில் ஒரு பெரிய கல் சுவர் இருந்தது. சுவரின் மத்தியில் ஒரு சிறிய துளை இருந்தது.
துளையின் அருகில் ஒரு ஓலைச் சுவடி கிடந்தது. அதில் 30 நொடிகளுக்குள் இந்தத் துளைக்குள் உன் கையை விட வேண்டும், இல்லையேல் சுவர் மூடிக்கொள்ளும் என்று எழுதப்பட்டிருந்தது. மணியன் துளையை பார்த்தான். அவன் கையை விடத் தயாரான போது சூரன் உள்ளே நுழைந்தான். சூரன் கத்திச் சிரித்து, இங்கேயே நிற்கிறாயா? ஓடு! ஹா ஹா! சூரன் வேகமாக துளைக்குள் கையை விடப் போனான். ஆனால் அந்தத் துளையைச் சுற்றிலும் மந்திர முட்கள் நிறைந்திருந்தன. சூரன் அவசரமாக கையை விட்டதால் முட்கள் அவன் கையில் குத்தி பயங்கரமாக வலித்தது. அவன் கையை எடுத்து வலியில் துள்ளிக் குதித்தான். மணியன் அமைதியாக இருந்தான். அவன் சுவடியை மறுபடியும் படித்தான். 30 நொடிகளுக்குள் கையை விட வேண்டும், இல்லையேல் சுவர் மூடிக்கொள்ளும். அப்போதுதான் கவனித்தான், அந்த குறிப்பிட்ட 30 நொடிகளில் ஒரு நொடி மட்டும் முட்கள் சுருங்கி துளை முழுதாக திறந்தது. பொறுமையாக காத்திருந்து சரியான நொடியில் மணியன் தனது கையை உள்ளே விட்டான். முட்கள் அவனை காயப்படுத்தவில்லை. இரண்டாவது அறையில் ஒரு சிறிய பீடத்தின் மேல் வானவில் நிறத்தில் மழைக்கல் ஜொலித்துக் கொண்டிருந்தது. மணியன் கல்லை எடுத்தான். சூரன் முட்களின் வலியால் அங்கேயே நின்று புலம்பிக் கொண்டிருந்தான். சூரன் அழுகையுடன், மணியா, சீக்கிரம் கல்லைக் கொடு, மழையை வரவழைத்து நான் மன்னனாக வேண்டும். மணியன், மன்னனா? இல்லை சூரன், இந்த கல் நம் காட்டுக்காக. மணியன் கல்லை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். பாண்டு அங்கேயே நின்றிருந்தது. பாண்டு, கல்லை எடுத்து விட்டாய் என் நண்பா, இது ஒரு பெரிய வெற்றி. ஆனால் இந்த கல்லை ஒரு சிறிய வேண்டுகோளுடன் பயன்படுத்த வேண்டும். பேராசையுடன் பயன்படுத்தினால் அதுவே அழிவைத் தரும். மணியன் மழைக்கல்லை வானத்தை நோக்கி உயர்த்தினான். அவன் கண்ணில் பேராசை இல்லை, அன்பு மட்டுமே இருந்தது. மணியன், அன்பான மழைக்கல்லே, எங்களுக்கு நிறைய மழை வேண்டாம். இந்த மரங்களும் விலங்குகளும் உயிர் வாழத் தேவையான சரியான அளவு மழை மட்டும் வேண்டும். இயற்கையை மீண்டும் செழிக்கவை. அடுத்த நொடியே காய்ந்த வானம் கருத்து குளிர்ச்சியான நீர் பூமிக்கு வர ஆரம்பித்தது. மெதுவாகத் தொடங்கி சரியான அளவில் மழை பெய்தது. விலங்குகள் சந்தோஷத்தில் துள்ளிக் குதித்தன. சிறிது நாட்களிலேயே பச்சை மலைக்காடு மீண்டும் செழிப்படைந்தது. சூரன் தன் தவறை உணர்ந்து பாண்டுவிடம் மன்னிப்பு கேட்டான். மணியனின் பொறுமையும் இயற்கையின் மீது அவன் வைத்திருந்த மரியாதையும் ஒட்டுமொத்த வனத்தையும் காப்பாற்றியது. அன்பு குழந்தைகளே, இந்த அழகான கதையில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், பணிவுடன் கூடிய பொறுமையும் நிதானமுமே உண்மையான வெற்றியின் திறவுகோல். பேராசை அவசரத்தை கொடுத்து தோல்வியை ஏற்படுத்தும். இயற்கை அளித்த வரங்களை நமக்குத் தேவையான அளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதனை காப்பதே நம் கடமை.